தீமையான காரியங்களும் இருக்கிறது, நன்மையான காரியங்களும் இருக்கிறது. இதுல முக்கியமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, அது தேவனுக்கு முன்பதாக இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, உனக்கு முன்பதாக இருக்கிறது. தீமை இருக்கு, அதை பற்றி பேசாத. தோல்வி இருக்குது, அதை பற்றி பேசாத. வியாதி இருக்குது, அதை பற்றி பேசாத. எதை பற்றி பேசணும்? என்னை சுற்றி சமாதானம் இருக்கிறது, என்னை சுற்றி சந்தோஷம் இருக்கிறது, என்னை சுற்றி மகிழ்ச்சி இருக்கிறது, என்னை சுற்றி ப்ராஸ்பரிட்டி இருக்குது, என்னை சுற்றி ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்யத்தக்கதாக, அதைவிட மிக பயங்கரமான அற்புதங்களையும் செய்யத்தக்கதாக ஆற்றலினாலும் தகுதியினாலும் நீங்களும் நானும் நிரப்பப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் நமக்கு கிருபையாக தந்த 121வது அவருடைய அனந்த ஞானம். நாம் எதை தியானித்துக் கொண்டிருக்கிறோம்? 500 அவருடைய அனந்த ஞானம், His sovereign wisdom 500. அதிலே 120 செய்திகளை நாம் அதை பதிவு செய்யவும் வெளியிடவும் யூடியூப்ல, மீடியாக்களிலே, சமூக ஊடகங்களிலே அப்லோட் பண்ணவும் தேவன் நமக்கு பாராட்டின கிருபைக்காக நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் அவைகளை பாருங்கள், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களாலே சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது. அப்ப எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வீர்கள்? அவர் செய்ததையும் செய்து, அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு கௌரவமான, ஒரு புகழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு நான் உங்களை அழைக்கிறேன். அதைத்தான் ஆபிரகாமிடத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொன்னார். என்ன சொன்னார்? நான் உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். One of the most important list. அந்த அஜெண்டாவில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? உன் பெயரை பெருமைப்படுத்துவது. ஹல்லேலூயா. பாருங்கள், இன்றைக்கு 121வது அவருடைய அனந்த ஞானம், தீமையை நன்மையாக்கிக் கொள். மிக முக்கியமான truth, very very important truth. Hallelujah. இந்த செய்தியை நீங்கள் பல முறை கேளுங்கள். உங்கள் தீமையான சூழ்நிலைகளை நீங்கள் நன்மையானதாக மாற்றிக்கொள்ளுவீர்கள். ஹல்லேலூயா. பாருங்கள், கர்த்தருடைய அனந்த ஞானத்தின்படி எல்லாவற்றையும் நமக்கு முன்பதாக வைத்து விட்டார். தீமையான வாழ்க்கையையும் நன்மையான வாழ்க்கையையும் தேவன் அவருடைய கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறவில்லை. அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய கரத்துல கொடுத்துட்டார். அதைத்தான் உபாகமத்துல வாசிக்கிறோம்.
நான் திரும்பவும் சொல்றேன், உங்கள் சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்து ஒரு நன்மையான, ஒரு சிறப்பான, கௌரவமான வாழ்க்கை வாழுகிறது உங்களுடைய கரத்திலே தான் இருக்கிறதே தவிர தேவனுடைய கரத்திலே இல்லை. இதை நாம் சில உதாரணங்களோடு பார்க்கும் பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள், ஏற்றமிகு வாழ்க்கை வாழுவீர்கள். பாருங்கள், உதாரணத்துக்கு வேதத்துல யார் யாரெல்லாம் தீமையை நன்மையாக்கி கொண்டார்கள்? ரைட்? இன்றைய தலைப்பு என்ன? தீமையை நன்மையாக்கிக் கொள். நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, யோசுவா, தாவீது, இன்னும் யாரு? ரூத்து, எஸ்தர், பவுலு, இவர்கள் எல்லாருமே நம்மை போல பலவிதமான பிரச்சனைகளிலே அகப்பட்டு கொண்டிருந்தாலும் இவர்கள் அந்த பிரச்சனைகளுக்கு மேலே எழுந்து தீமையானவற்றை நன்மையாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். வேதத்திலிருந்து நாம் இதை பார்க்க போகிறோம். ரைட்? முதலாவது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது எது? என்னை சுற்றி நன்மைகளும் இருக்கின்றன, என்னை பற்றி தீமைகளும் இருக்கின்றன. ஏனென்றால் விழுந்து போன உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாருடைய வார்த்தை சொல்லுகிறது? உங்களை சிருஷ்டித்த உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். முக்கியமான வசனம், இந்த நம்பரையாவது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உபாகமம் 30:19. The book of Deuteronomy chapter 30 verse 19 I shall read for you. நான் ஜீவனையும், யாரு? தேவன் சொல்றாரு, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சியாக வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டுன்னு சொல்றார். தெளிவா இருக்கா? தீமையான காரியங்களும் இருக்கிறது, நன்மையான காரியங்களும் இருக்கிறது. இதுல முக்கியமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, அது தேவனுக்கு முன்பதாக இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, உனக்கு முன்பதாக இருக்கிறது. ஆபிரகாமுக்கு முன்பதாக இருந்தது எது? தீமையும் இருந்தது, மரணமும் இருந்தது, ஆசீர்வாதமும் இருந்தது, செழிப்பும் இருந்தது, நன்மையும் இருந்தது, தீமையும் இருந்ததுங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்களா பரதேசியை போல? அப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம். எப்படி? எனக்கு குழந்தை இல்லை, என் தலையெழுத்து, அந்த பாஸ்டருக்கும் குழந்தை இல்லை, இனிமே எனக்கு ஆண்டவர் குழந்தை தராரு, இந்த மூஞ்சை தொங்க விட்டு கொண்டே இருப்பீர்கள் என்றால் நீங்கள் தீமையை தெரிந்து கொள்ளுகிறீர்கள். 25 ஆண்டுகள் ஆன பிறகு, 26 ஆண்டுகள் ஆன பிறகு உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா நீங்க வருத்தப்படலாம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாமும் சாராளும் தொழுது கொண்ட தேவனைத்தானே நீங்கள் தொழுது கொள்ளுகிறீர்கள்.
Oh, thank you Lord, what a loving daddy. பாருங்கள், அதே போல யாரு தோல்வியை ஏற்றுக்கொண்டு வாழுவதற்கு யோசேப்புக்கு பல காரணங்கள் இருந்தது. ஆனா அவன் ஏற்றுக்கொள்ளலை பாருங்க. தீமையோடு வாழுவதை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. தேவனால் அவனை விடுவித்து உயர்த்த முடிந்தது. யோசுவா 19,99,998 பேரு தீமையை தெரிந்து கொள்ளுகிறார்கள். காலேபு யோசுவாவும் அதை ஏற்றுக்கொள்ளல பாருங்க. ரைட்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் உங்களை சுற்றிலும் நன்மைகள் காத்திருக்கின்றன. அப்படியே நீங்க பிடிச்சிடுங்க நான் சொல்லுகிற வார்த்தையை. தீமை இருக்கு, அதை பற்றி பேசாத. தோல்வி இருக்குது, அதை பற்றி பேசாத. வியாதி இருக்குது, அதை பற்றி பேசாத. எதை பேசி பேசணும்? என்னை சுற்றி சமாதானம் இருக்கிறது, என்னை சுற்றி சந்தோஷம் இருக்கிறது, என்னை சுற்றி மகிழ்ச்சி இருக்கிறது, என்னை சுற்றி ப்ராஸ்பரிட்டி இருக்குது, என்னை சுற்றி ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. ஹல்லேலூயா. என்னை சுற்றி ஆவணங்கள் இருக்கின்றன, என்னை சுற்றி ஆபரணங்கள் இருக்கின்றன. எனக்கு ஆயுசு நாட்கள் 120 வருஷத்துக்கு மேல இருக்கு. இவைகளை நீ தெரிந்து கொள்ள போகிறாய். ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. பாருங்கள், இவர்கள் எல்லாருமே எப்படி தீமையை நன்மையாக்கி கொண்டார்கள். ரைட் இல்லையா? அதை நம்ம பார்க்கும் பொழுது நீங்கள் இன்னும் தெளிவடைந்து விடுவீர்கள். கர்த்தர் தாமே இந்த நாளில் ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய வியூவர்ஸுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. இவர்களுக்கு முன்பதாக நீ வைத்திருக்கிற அந்த ஜீவனை, அந்த நன்மையை இவர்கள் காணும்படியாக பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. அந்த ஜீவனை இவர்கள் எடுத்துக்கொள்ளும்படியாக அந்த விசுவாசம் இவர்களுக்கு பெருகிக் கொண்டே இருப்பதாக. பிசாச என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு, இவர்கள் இந்த நாளிலிருந்து நன்மையை மாத்திரம் எடுத்துக் கொள்ளுவார்கள் என்று இயேசுவின் நாமத்துல நான் டிக்ளேர் பண்றேன். ஆமென். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, வாஸ்ட் மெஜாரிட்டி, மிக பெரும்பாலான நல்ல ஊழியர்களும் மிக பெரும்பாலான நல்ல விசுவாசிகளும் தீமையை தான் எடுத்திருக்காங்க. இன்றைக்கும் தீமையை தான் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். எதை போல அன்றைக்கு வனாந்தரத்துல அவர்கள் எல்லாருக்காகவும் அவர்கள் கட்டாத பெரிய பட்டணங்கள் ஆயத்தமா இருந்ததா இல்லையா? அவர்கள் நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களால் நிறைந்த வீடுகள் ஆயத்தமா இருந்ததா இல்லையா? அவர்கள் தோண்டாத துறவுகள் எல்லாருக்கும் ஆயத்தமா இருந்ததுங்க. அவர்கள் நடாத தோப்பு ரெடியா இருந்ததுப்பா. ஐயா, எப்படி நம்முடைய முதல் பெற்றோர் ஆதாம் ஏவாளுக்கு ஒரு ஏதேன் தோட்டத்தை ஆயத்தப்படுத்தி விட்டு அவர்களை அந்த தோட்டத்துல கொண்டு உட்கார வைத்தது போல, இஸ்ரவேலர்கள் எகிப்திலே அடிமையா இருந்தார்களே, அவர்கள் அத்தனை பேரையும் அந்த 25 லட்சம் பேருக்கும் ஏதேன் தோட்டத்தை போல தோப்பு துறவு எல்லாம் வச்சிருந்தாரு. 99.999% தீமையை தான் தெரிந்து கொண்டார்கள், மரணத்தை தான் தெரிந்து கொண்டார்கள், தோல்வியை தான் தெரிந்து கொண்டார்கள். நீங்கள் எதை தெரிந்து கொள்ள போகிறீர்கள் என்பதுதான் கேள்விங்க. உங்க சூழ்நிலைகள் எதுவுமே உங்கள் ஆசீர்வாதத்திற்கு தடையே இல்லை. ரைட்? பாருங்க, யோசேப்புக்கு நன்மையாக ஏதோ இருந்ததா? அவ்வளவு பச்சை துரோகம் பண்றாங்க அவருடைய உடன் சகோதரர்கள். அவன் மூஞ்ச தொங்க விட்டுட்டு இருந்தானா? தோண்டு போனானா? அநியாயமாக சிறைச்சாலைக்குள்ளே தள்ளி போடப்படுகிறான். அவன் தோண்டு போகவில்லை. அடுத்து என்ன ஸ்டெப் வைக்கிறதுன்னு தெரியல. ஆனா அவனுக்கு ஒண்ணு தெரியும், என்னை தெரிந்து கொண்ட தேவன் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஜீவனை வைத்திருக்கிறார், எனக்கு மிகப்பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறார். சொன்னவர் அதை நிறைவேற்ற உண்மையுள்ளவர் மாத்திரமல்ல, சொன்னவர் அதை நிறைவேற்ற சக்தி மிக்கவர். எல்ஷடாய் நன்மையை பிடிச்சிட்டான். ஹல்லேலூயா. ஓ, என்னுடைய வியூவர்ஸ் எல்லாருமே நீங்கள் சாதாரண வாழ்க்கையை வாழ போகிறது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, இளைய குமாரன் கடைசியில தான் நன்மை தெரிந்து கொள்றான். பன்றி மேய்க்க போவதற்கு முன்பதாகவே அவங்களுடைய அப்பாவுடைய இருதய கதவு திறந்தே தான் இருந்தது. ரைட்? ஆனா தீமையாகிய தவிட்ட திங்க போயிட்டான். ஏன்? அறியாமை. Everything is based on the lack of knowledge. நீங்க அறியாமையா இருக்கிறதுனால, சத்தியத்தை சரியாக அறியாது இருக்கிறதுனால தான் நீங்கள் இன்னும் குழந்தை இல்லாமல் வாழுகிறார்கள். ஓ, நீங்கள் இன்னும் குடும்பத்துல பிரச்சனையோடு வாழுகிறீர்கள். இன்னும் உங்கள் கணவன் குடியிலிருந்து வெளியே வரல. ஏன் தெரியுமா? நீ சத்தியத்தை அறியவில்லை மகளே. நீ சத்தியத்தை அறிந்தால் போதும். நீ விசுவாசிக்க முடியாத சூழ்நிலையிலும் தேவனுடைய வல்லமையை, அவருடைய உண்மைத்துவத்தை விசுவாசிப்பாய். நீ தேவனால் உயர்த்தப்பட முடியும். உன்னாலே தேவனை ருசிக்க முடியும், ரசிக்க முடியும், அனுபவிக்க முடியும். ஹல்லேலூயா. ஓ, பாருங்க, அந்த இளைய குமாரன் பயங்கரமான அக்கிரமம் பண்ணி எல்லாத்தையும் அழிச்சிட்டான். தீமையாகிய பன்றி மேய்த்தலை அவன் தெரிந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை அந்த தப்ப, எந்த தப்ப, தேவனுடைய அன்பை நீங்கள் சந்தேகிக்கவே கூடாது என்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தானே அந்த இளைய குமார், அதாவது நல்ல தகப்பன் கதையை சொல்றாரு. வேற எதுக்கு அந்த கதையை சொன்னாரு? டே, நான் உன்னை சிலுவையில பெற்றெடுத்துட்டேன், உன்னுடைய கீழ்ப்படிதலிலே கடைசி மூச்சு வரைக்கும் குறைவு இருக்கும், ஆனாலும் என் அன்பு மாறாது, தைரியமாக என்னிடத்துல வா. இதை விளக்குவதற்கு தானே, இந்த சத்தியத்தை விளக்குவதற்கு தானே அந்த நல்ல தகப்பன் கதையை சொன்னாரு.
Oh, thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்க வேதத்துல இன்னைக்கு இரண்டு உதாரணங்களை நம்ம தியானிக்க போறோம். பழைய ஏற்பாட்டுல ஒரு உதாரணம் எது? தீமைக்கு பதிலாக நன்மையை தெரிந்து கொண்ட ஒரு எக்ஸாம்பிள் எடுக்க போறோம். புதிய ஏற்பாட்டிலும் அங்கே தீமையும் இருந்தது, நன்மையும் இருந்தது. தீமையை உதறிவிட்டு நன்மையை எடுத்துக்கொண்ட ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்கு இன்றைக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவார். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் நீங்கள் தீமையை தெரிந்து கொள்ள மாட்டீர்கள், நன்மையை மாத்திரமே தெரிந்து கொள்ளுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், முதலாவது பழைய ஏற்பாட்டுல யூதர் அல்லாத ஒரு பெண், அவள் நன்மையை தெரிந்து கொள்ளுகிறாள், தீமையை நன்மையாக மாற்றிக் கொள்ளுகிறாள். யாரு? ரூத்துங்க. She was not a Jew. புறஜாதி. எந்த ஜாதி? மோவாபியர் ஜாதியில இருந்த ஒரு பெண்ணு எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவுல நாசமா போன வாழ்க்கை வாழும் பொழுதும் அவள் எப்படி நன்மையை தெரிந்து கொண்டாள்? ரைட். நான் சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரிகளே, நான் சொல்றேன், நான் நம்ப முடியுங்க, நீங்கள் ரூத்தை போல ஒரு பரிதாபமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கவே முடியாது. ரைட். இன்னைக்கு அவளுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளுங்க. தேவனை அறியாதவள், தேவனற்றவள், புறஜாதிங்க. அவள் நம்முடைய தேவனை அறிந்து ஐயா அந்த நன்மையை எப்படி தெரிந்து கொண்டாள் தெரியுமா? முதலாவது பாருங்க, அவளாலே அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலை. திருமணமாகி வர்றா, சீக்கிரத்துல கணவன் இழந்துடுறா, மாமனார் இழந்துடுறாரு, இறந்து போறாரு, எல்லா ஆண்களும் இறந்து போறாங்க. அடுத்த அடி எடுத்து வைக்க வழியே இல்லை. ஏன்னா அவள் இருந்த தேசத்துல பஞ்சம் வேற, எல்லாம் அவளை நெருக்கி கொண்டது. ரைட். மிக முக்கியமான நல்ல எக்ஸாம்பிளுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பெண்களே, இன்றைக்கு உங்களுக்கு விடிவு காலம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் நீங்கள் ரூத்தோடு சேர்ந்து ஜீவனுள்ள தேவனுக்கு ஒத்துழைக்க போகிறீர்கள். அப்பொழுது நீங்க என்ன நடக்குங்க தெரியுமா? முடங்கி போக மாட்டீங்க, துவண்டு போக மாட்டீர்கள். ரைட். அவ என்ன சொல்றா வாசிக்கட்டுமா? உங்களுக்கு தெரியும் பாருங்க, அதனால நான் ரொம்ப டீட்டெயிலா போகல. நகோமியும் சொல்றா, மாமியாரும், என் புருஷனும் இறந்துட்டான், உன் புருஷனும் இறந்துட்டான், நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெற்று ஒரு பையனை பெற்றெடுத்து உனக்கு மாப்பிள்ளையா உண்டாக்க முடியாது. எவ்வளவு பெரிய இன்சல்ட் பாருங்கங்க, எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலை. சாப்பிட்றதுக்கு என்ன செய்யணுங்க? அடுத்தவனுடைய வயல்ல போய் இன்னொரு தேசத்துல பொறுக்கணும்.
சிந்துகிற கதிரை பொறுக்கி அதன் மூலமாக தன்னுடைய வயிற்றை கழுவி கொண்டிருந்த ரூத்து நன்மையை தெரிந்து கொண்டாள். ஏன் தெரியுமா? அவளுக்கு ஒரு நாலேஜ் இருந்தது. அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? பாருங்கள், ரூத் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் 16 மற்றும் 17வது வசனங்கள். The book of Ruth chapter 1 verses 16 and 17. அதற்கு ரூத்து மாமியாரை பார்த்து சொல்றார். ஏன்னா அவ சொல்றா, மாமியார் எப்ப நீ வீட்டை விட்டு போயிருமா, நானே பட்டினி கிடந்து சாக போறேன், நீ எங்கேயாவது பிச்சையா எடுத்தாவது பிழைச்சிக்க. அப்படி ஒரு ப்ரெஷர் பாருங்க, போயிரு, என்னை விட்டு போயிருங்கிறா. அதற்கு அந்த விதவை பெண்ணாகிய ரூத்துடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் வாசிக்கிறேன். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். எப்பா ஒரு அந்நிய ஸ்திரீ சொல்றாருப்பா, சொல்றா, என்ன சொல்ற? ஏம்மா உங்க தேவன் தான் என் தேவன். இன்னும் பாருங்கள், 17வது வசனத்திலே, நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே இல்லாமல் வேற ஒன்று உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று சொல்லி, நீ ஆராதிக்கிற கர்த்தரை குறித்து ஒரு புறஜாதியாகிய இந்த பெண்ணுக்கு இவ்வளவு திட நம்பிக்கை. நன்மையை தெரிந்து கொண்டவளை குறித்து நம்ம தியானிக்கிறோம். அருமையான பெண்களே, அருமையான மகனே, மகளே, வாழ்றதுக்கு வழியே இல்லைங்க ரூத்துக்கு. நல்லா ஈஸியா சூசைட் பண்ணிடலாம், அரளிப்பாலை கரைச்சி குளிச்சிடலாம். நிக்கிறா பாருங்கங்க. நன்மையை தெரிந்து கொண்டவள். தீமை நிறைய இருந்தது, ஆனா அவள் நன்மையை தேடி கண்டுபிடித்தாள் பாருங்கள். ஹalleluya. Oh, thank you Lord for your goodness, thank you master. நின்னா பாருங்க. அதனால்தான் தேவனாலே அவளுக்கு உதவி செய்ய முடிந்தது. ஏன் நீங்கள் தேவனிடத்திலிருந்து உதவியை பெற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறீர்கள் தெரியுமா? நீங்கள் தேவனை மட்டுப்படுத்துகிறீர்கள். You are limiting the Holy One of Israel. Ruth என்ன செஞ்சா? கர்த்தருடைய கரத்தை கட்டவிழ்க்கிறாங்க. ஆண்டவரே, நீ சொல்லிட்டே யூதர்களுக்கு தான் நானா உம்மை விட மாட்டேன், எனக்கு நீர் தான் தேவன். ஹல்லேலூயா. Don't limit God. Am I right or not? Ruth தற்கொலை செய்யறதுக்கு 1000 காரணம் இருந்ததுங்க. ஆனா தேவனை அவன் நம்பினா பாருங்க, தேவனை அவள் கனம் பண்ணினாள் பாருங்கள். என்ன சொல்றாரு? உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் கர்த்தர் கர்த்தர்ங்கிறார் பாருங்க.
இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறதுல 90% நீங்கள் விசுவாசிகளாக இருக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்போ ஒரு விசுவாசி இல்லாத, ஒரு யூதர் அல்லாத, ஒரு புறஜாதியாகிய ஒரு வாலிப இளம் விதவையினாலே இந்த தேவனை விசுவாசிக்க முடிந்து அவள் நன்மையை தெரிந்து கொண்டது போல நீங்கள் தெரிந்து கொள்ள முடியுமா இல்லையா? உங்களை போல மூஞ்ச தொங்க விட்டுட்டு அவ்வளவுதான் வாழ்க்கையை முடிஞ்சிட்டு போயிருந்தா தீமையை தெரிந்து கொண்டிருப்பாள். Right or not? தேவனோடு ஒத்துழைத்தாள். தேவனை விசுவாசிப்பது தாங்க தேவனோடு ஒத்துழைப்பது. நீங்க தேவனோடு ஒத்துழைப்பது என்றால் சிம்பிளா நான் சொல்லித்தரேன். ஒன்று, உங்களுடைய வாழ்க்கையிலே நம்ப முடியாத சூழ்நிலையிலும் தேவனை நம்புவது. இரண்டாவது, விசுவாசத்துல ஏதாவது கிரியை செய்கிறது. விசுவாசித்தால் மாத்திரம் போதாது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. இவன் என்ன கிரியை செய்யறா? போவாசுடைய வயல்ல போய் பொறுக்கிறா இல்லையா? அந்த கோதுமை விட்டு போன அந்த கதிரை பொறுக்கிறா. அப்புறம் என்ன செய்யறா? மாமியாருடைய துணிகரமான ஆலோசனைக்கு கீழ்ப்படுகிறா. ஏம்மா, போவாஸ்னு அர்த்தம் இருக்கான், அவன் எனக்கு சொந்தக்கார பெரிய கோடீஸ்வரன், அவன் களத்துல மூடிட்டு படுத்திருப்பான், அந்த போர்வையை ஒதுக்கி நீனு போய் படுத்துக்கங்கிறான். ஐயா, விசுவாசத்துல கிரியை செய்கிறாள். விளைவு என்ன? முதல் ஸ்டேட்மெண்ட் அடிக்கிறான், உங்க தேவன் தான் என் தேவன், நம்மளை யாருமே பிரிக்க முடியாது, செத்தாலும் சாவனே தவிர உன் மூலமா தான் எல்லாம் நடக்கும். ரெண்டாவது, மாமியாருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்திலே கிரியை செய்கிறார். விளைவு என்னங்க? போவாஸ் பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களுக்கு பெரிய சொந்தக்காரங்க, அவளுக்கே மனைவியாக்க தேவனால் முடிந்தது. அப்புறம் என்ன நடந்தது? கிரகிக்கவே முடியாதுங்க. யூதர் அல்லாத அந்த ரூத்துடைய வம்சத்துல நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து தோன்றினார். காரணம் என்ன தெரியுமா? நம்ப முடியாத சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பி தீமைக்கு பதிலாக நன்மையை தெரிந்து கொண்டாள். இன்னொரு விதத்துல சொல்ல போனா, தீமையான தன்னுடைய வாழ்க்கையை நன்மையாக்கி கொண்ட இந்த ரூத்தோடு சேர்ந்து கொள்ளுங்கள் என்று நான் உங்களுக்கு சவாலிட்டு சொல்லுகிறேன். ஐயா, அவ்வளவு ரிஸ்க் நான் எடுக்க முடியுமா? நான் ஒண்ணு சொல்லட்டா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பெண்களே, நீங்கள் இதோட பெரிய ரிஸ்க் எல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க. என்னதெல்லாம் பெரிய ரிஸ்க் எடுக்கிறீங்க சொல்லட்டா? உபவாசம் பண்ணி ரிஸ்க் எடுக்கிறீங்க, பருப்பு வேகம் பண்ணுங்க, அழுது பாக்குறீங்க, ஆண்டவர்கிட்ட புலம்பி பாக்குறீங்க, டிப்ரெஷன்ல போய் பாக்குறீங்க, கண்ட இடத்துல போய் ஜெபம் பண்றீங்க, பருப்பு வேகலைல்ல.
ரூத்தோடு சேர்ந்து நீங்க நல்ல ரூபவதியாக மாற முடியுமே, எழுந்து நிற்க முடியுமே. உங்களை அழைக்கிற தேவன் உண்மையுள்ள தேவன் அல்லவா? உன்னை ரட்சித்தாரே. அந்த ஒன்னை யோசித்து பாருங்க. ரைட்? உங்களை ரட்சித்ததை போல மிகப்பெரிய ஆசீர்வாதமோ மிகப்பெரிய அற்புதமோ இன்னொன்னு உங்களுக்கு தேவையில்லைங்க. நீ கணவனை இழந்து நிற்கிறாயா? சத்தியத்தை சரியாக அறிந்து கொள். நீ காலையில ஒரு சகோதரி 2 நாளா அழைத்தானா, எடுக்கவே இல்லை. ஏன்னா பிஸியா இருந்தேன் பாருங்க. சேலத்திலிருந்து அழைத்தாங்க. அங்கிள் நான் உங்ககிட்ட பேசணும். என்னம்மா சொல்லுமா? 2 நாளா உங்களை தேடுறேன். போன வாரம் என் புருஷனை காணோன்னு சொன்னீங்க, சொன்னேன், நீங்க ஜெபம் பண்ணீங்க. 3 நாள்ல என் புருஷன் வந்துருவான்னு சொன்னீங்க, வந்துட்டான். ஏன் சொன்னபடியே ஆகும். இங்க இவ என்ன சொல்றார்? உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். தீமையை நன்மையாக்கி கொள்ளுகிறவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு கர்த்தரை விசுவாசிப்பார்கள். ஹல்லேலூயா. நான் அந்த விசுவாசம் இருந்தனால தான் சொல்றேன், 3 நாள்ல வந்துருவாமா? நான் 100 பேருக்கு சொன்னா 70 பேர் வந்துடுறாங்கங்க. 70 அற்புதம் நடந்துருது அல்லது 80 நடந்துருது. 10 20 நடக்கல. அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. ஏனென்றால் என்னுடைய கம்ப்ளீட் மாடலாகிய இயேசு கிறிஸ்துவும் சில இடங்கள்ல அற்புதம் செய்ய முடியல. I don't bother about that. Hallelujah. ஐயா, தீமையை நன்மையாக்கி கொள்ளத்தக்கதாக தேவனுடைய ஆவியானவர் தெளிவாக உன்னை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஓ thank you Lord. அடுத்தது பாருங்க, பவுல் எடுப்போமா புதிய ஏற்பாட்டுல? எங்கே சென்றாலும் எதிர்ப்பு அலைகள் உங்களுக்கு தெரியும். எங்கே போனாலும் எதிர்ப்பு. அவனை தூக்கி என்ன போடுவாங்க? சிறைச்சாலைக்குள்ள போடுவாங்க, தீமையான இடத்துல போடுவாங்க. அங்கேயும் அந்த சூழ்நிலையை நன்மையாக மாற்றி கொண்டாரா இல்லையா? அங்க போனா என்ன செய்வாரு? நிருபங்களை எழுதுவார், பிரிசன் எபிசல்ஸ். அப்புறம் என்ன செய்வாரு? சிறைச்சாலை அதிகாரியை ரட்சிப்புக்குள்ள நடத்துவாரு. வேற எப்படி நன்மையாக்கி கொள்ளுவார்? சிறைச்சாலையை, சிறை கூடத்தை ஆராதனை கூடமாக மாற்றிக் கொள்ளுவார். அப்புறம் என்ன செய்வாரு? உங்களுக்கும் எனக்கும் நல்ல மாடல் ஆயிடுவார். என்ன மாடல்? எப்ப எங்க இருந்தாலும் ஜாலியா இருக்கலாம். ஜாலியா இருந்தாதான் தேவ பலன் கிடைக்கும். கர்த்தருக்குள் துக்கமாய் இருப்பதே தேவ பலனை கொண்டு வரும் என்று தவறாக நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். இருக்கிறதெல்லாம் இழந்துருவீங்க. ஹல்லேலூயா. ஓ, ரூத்து போய் முடங்கி விடவில்லை. பவுலு ஏன் எனக்கு தேவன் இதை அனுபவித்தார் என்று முட்டாள்தனமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவில்லை. ஏனென்றால் அவன் தீமையை நன்மையாக்கி கொள்ளுகிற கலையை கற்றிருந்தான். ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. பாருங்க, தலை கீழாக உள்ள உங்கள் வாழ்வை நீங்கள் தான் தலை நேராக்க முடியும்.
ரைட்? நான் திரும்ப சொல்லட்டும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை? உங்க வாழ்க்கை இன்னைக்கு தலைகீழா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதை தலை நேராக்கி கொள்ள கர்த்தர் உன்னை முற்றிலுமாக தகுதியும் படுத்திவிட்டார், முற்றிலுமாக வல்லமையும் படுத்திவிட்டார். இந்த ரெண்டு ட்ரூத் அன்னைக்கு எடுத்துக்க. நான் பாவி, நான் புழு, நான் பூச்சின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா உன்னால பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது. பவுலோடு சேர்ந்து முழங்கு, நான் நீதிமான், நான் தேவ நீதிமான், நான் தேவ பரிசுத்தவான், நான் தேவ பரிபூர்ணமானவன். ஐயா, இந்த சத்தியத்தை நீங்க அறிஞ்சிருந்தீங்கன்னா எந்த தீமையையும் நீங்க நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். ரைட்? எந்த தீமையும். சிறைச்சாலையை என்ன செய்யலாம்? சிங்கார வனமாக மாற்றிக்கொள்ள முடியும். உனக்கு குழந்தை இல்லை அல்லது திருமணமாக இல்லை, அந்த நேரத்தில் நீ உன்னுடைய ஆட்டிடியூடு என்ன அதை நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா, ரைட்? உனக்கு திருமணம் ஆயிற்று, 10 ஆண்டுகள் ஆயிற்று, குழந்தை இல்லை. ஏன் குழந்தை இல்லை தெரியுமா? நீ தேவனோடு ஒத்துழைக்கவில்லை. அந்த வார்த்தை உனக்கு மாம்சமாகவில்லை. தேவனுடைய பிள்ளைகளிலே குழந்தை இல்லாமல் என்பது கிடையாது என்பது உனக்கு மாம்சமாக வேண்டும் என்றால், இன்னியும் நீ காலத்தை வீணாக்காமல் குழந்தை பாக்கியம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த சூழ்நிலையிலும் நீ மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள். ரைட்? சிறைச்சாலையா இருக்கலாம், சிங்கக்கபியா இருக்கலாம், சீரும் நெருப்பாக இருக்கலாம், எல்லா இடத்திலும் உங்களாலே அந்த மன அமைதியை காத்துக்கொள்ள முடிகிறதா? உங்களாலே அந்த மன அமைதியை ஏன் காத்துக்கொள்ள முடியவில்லை என்றால், இந்த இரண்டு சத்தியம் இன்னும் உள்ள போகல. I am fully qualified in spite of my iniquities. என்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவுகள் இருக்கும் பொழுதும் தேவன் என்னுடைய ஆவி மனிதனை பரிசுத்தப்படுத்தி நீதிப்படுத்தி பரிபூரணமாக்கி விட்டார் என்கிறத உன் மைண்ட் ஏற்றுக்கொள்ள மறுக்குது. இரண்டாவது எதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது? இயேசு கிறிஸ்து செய்தவைகளை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய அளவுல தேவன் என்னை வல்லமைப்படுத்தி விட்டார் என்கிற சத்தியத்தையும் நீ ஏற்றுக்கொள்ள தடுமாறுகிறா, நடுத்தருவுல நிற்கிறா. உன்னாலே நன்மையானதை காண முடியல. ஐயா, எல்லாருடைய வாழ்க்கையிலும் தீமையும் இருக்கிறது, நன்மையும் இருக்கிறது. சத்தியத்தை அறிந்தவர்கள் நன்மையை எடுத்துக்கொண்டார்கள். யாரை போல? ரூத்தை போல, எஸ்தரை போல, ஆபிரகாமை போல, யோசுவாவை போல. சத்தியத்தை அறியாதவர்கள் அவர்களுக்கு முன்பதாக இருக்கிற நன்மையை தெரியாதபடி இந்த உலகத்தின் அதிபதியானவன் அவருடைய கண்களை, மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக, தங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா விதமான தீமைகளையும் நன்மையாக மாற்றிக்கொள்ளுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.